ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா காளிஃப்ளவர் பக்கோடா தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம்.
காலிஃப்ளவர் வந்து மஞ்சப்பொடி போட்டு சுடுதண்ணியில் கழுவி ஒரு கப்பு காலிஃப்ளவர் ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்து வாங்க என்னென்ன பொருள் சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாப்பொடி, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அது மாதிரி கடல மாவு கடல மாவு ரெண்டு ஸ்பூன், மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போதும். உப்பு வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது, தேவைக்கு ஊற்றி அப்படியே நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு கலக்கி வச்சுக்கோங்க தேவையான அளவுக்கு. தண்ணி கூடிடக்கூடாது, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். நல்லா கட்டி இல்லாமல் பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு நம்ம கலக்கி வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு கப்பு காலிஃப்ளவர் இதை நம்ம இதில் போட்டு மசாலாவில் போட்டு நல்லா பரட்டணும்.
இதை வந்து நல்லா பரட்டிக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே சேரணும் இல்லையா, அதனால் நல்லா அப்படியே பரட்டிக்கோங்க. பெரட்டி நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். உப்பு காரம் எல்லாமே அதில் சேரணும். அதனால் நீங்கள் வந்து கலருக்கு வந்து காஷ்மீர் பொடி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் அந்த பொடி சேர்க்கலை. உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீர் பொடி சேர்த்துக்கோங்க. அது காரம் இருக்காது, கலருக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் அது வந்து சேர்க்கலை. பாருங்கள், இப்படி ஒன்று சொன்னாப்புல நல்லா பெரட்டி பெரட்டியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பெரட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். அரை மணி நேரம் இப்படியே வச்சுருவோம். வாங்க இப்போது காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். வடை சட்டியை வச்சாச்சு. ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
நம்ம காலிஃப்ளவரை அப்படியே போட்டுடலாம். ஒன்றா அந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சவுச்ச கூட்டு வச்சுருக்கேன். அதான் கடுகு வெடிக்குது படபடன்னு. போட்டாச்சு. வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பரட்டி விடணும். இல்லைன்னா வந்து அது ஃபுல்லாக மசாலா ஃபுல்லாக வந்துடும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும்.
இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவரை போட்ட உடனே வந்து பெரட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு.
அது வந்து மசாலாலாம் அப்படியே உதிர்ந்துடும். அதனால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரம் கழித்து தான் பெரட்டி விடணும்.
இந்த கலர் வரும்போது நம்ம எடுத்துடலாம்.
ஓகே, பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி எண்ணெயில் எண்ணெயில் வந்து நல்லா
இப்போ வந்து நான் இதில் கலருக்கு எதுவுமே சேர்க்கலை, வெறும் தனி மிளகாப்பொடி தான் போட்டேன்.
நல்லா
அப்படி இருந்துமே பாருங்கள் நல்லா கலராக தான் இருக்குது, மெரூன் கலர் வந்துருச்சு.
சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து காஷ்மீர் பொடி வாங்கி போட்டுக்கலாம் கலருக்கு, இன்னும் நல்லா கலர் தூக்கலாக இருக்கும். நான் அது போடலை, இருந்தாலுமே அந்த மெரூன் கலர் வந்துருச்சு. காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான்.
நல்லா பிடிச்சிக்கிட்டு எண்ணெயும் வீணாகும். எண்ணெய்
சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம்.
மசாலா உதிர்ந்துச்சு அப்படின்னா
பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டிஃபன் ஸ்நாக்ஸு இது ஸ்நாக்ஸாகவும் வச்சு கொடுக்கலாம்.
அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பிள்ளைங்க நான் விரும்பி சாப்பிடுவாங்க.
செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது மாதிரி அடுத்து போட்டு எடுத்துடலாம்.
நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப காரம் கிடையாது. பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு காரம் வந்து மீடியமாக இருந்துச்சு.
எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும்.
இது வந்து ஒரு பூ, அதாவது சின்ன பூ தான். நீங்கள் பெரிய பூ அப்படின்னா கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டேன். அது வந்து சின்ன பூ தான். உங்கள் பூ எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க.
இந்த பக்கம் வந்து
ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா சேரும். நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் அரை மணி நேரம். அதுக்கப்புறமா எடுத்து எண்ணெய் காயவும் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு.
கொஞ்சம் பரட்டி
Cauliflower pakoda ready. Okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நேரம் வச்சு
Pon tamil ஸ்டோரி சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே எடுத்துடலாம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.